தனுசு ராசிக்கு ஜூன் ஆறாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி இரண்டு நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றாருங்க. இந்த செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல அமரப்போவதனால தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். தனுசு பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியாக வருங்க. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆவாருங்க. தனுசு ராசிக்குள் மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ளே வருங்க. பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா செல்வந்தர்கள், அதிகம் படித்தவர்கள். அதே போல் இந்த இரக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் விரைவாக நடத்தி காட்டக்கூடியவர்கள். அதுவும் இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா செயலில் அதிக வேகம் காட்டக்கூடியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள். அதே போல் முன் வைத்த காலை பின் வைத்து பழக்கமில்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு. எப்போதுமே வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள். அதே போல் ஆச்சாரம், அனுஷ்டாங்கம், தெய்வ நம்பிக்கை இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் கூடவே பிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதில் வல்லவர்களாக இருப்பாங்க. மற்றவர்களுக்கு குருவாக இருந்து செயல்படக்கூடியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியினால் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றி ஒரு சில வரிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நமது பூமிக்காரகன் என அழைக்கப்படக்கூடியவர் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் செவ்வாய் பகவானுங்க. அதே போல் வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ளவரும் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் தான். அதே போல் ஒருவர் அதிகார பதவியில் ஆணையிடக்கூடிய ஒரு பதவியில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலம் என்பது சிறப்பாக இருக்கணுங்க. அதே போல் ஒருவர் பார்த்தீங்க அப்படின்னா உயர் பதவியில் நீதிபதிகள் போன்ற உயர் பதவியில், இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா இராணுவ தளபதிகள் போன்ற பெரிய பதவியில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருப்பது என்பது அவசியம். அதே போல் இந்த போலீஸு, இராணுவம் போன்ற நாட்டை பாதுகாக்கக்கூடிய யூனிஃபார்ம் சார்ந்த துறைகளில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னாலும் அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவரும் செவ்வாய் தாங்க. எலக்ட்ரிக்கல், ரியல் எஸ்டேட்டு, அதே போல் விளையாட்டுத்துறையில் ஒருவர் வந்துட்டு சாதிக்கணும் அப்படின்னாலும் இந்த ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பது என்பது அவசியம். அதே போல் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சைக்கு காரகம் உள்ளவர் பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். அப்போ அறுவை சிகிச்சை துறையில் ஒருவர் நிபுணராக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். அதே போல் ஒருவர் பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறார், நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்திலையும் செவ்வாய் பலமாக இருக்குங்க. அதே போல் மங்களன், புஜன், பௌமன் என்று அழைக்கப்படக்கூடியவர் பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். சரி, இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியினால் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்துட்டு நீச்ச நிலையில் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. வருகின்ற ஜூன் ஆறாம் தேதி முதல் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி இரண்டு நாட்கள் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யோகாதிபதி, ஐந்துக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் தான். அவர் வந்துட்டு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கின்றார். இது வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதாவது ஒரு கோணாதிபதி மறுகோணம் ஏறுவது பார்த்தீங்க அப்படின்னா நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசிக்காரர்களுக்கு ஆறு ஏழு மாதமாகவே ஐந்தாம் அதிபதி நீச்சமாக இருக்கின்றார். அப்போது மனநிலை அப்படிங்கிறது ஒரு சீராக இருக்காது தனுசு ராசிக்காரர்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக எந்ததொரு முடிவு எடுத்தாலும் அது சிறப்பாக இருக்காது. அதே போல் மனக்குழப்பம், மன அழுத்தம் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும் ஒரு ஆறு ஏழு மாதமாகவே. அதே போல் ஐந்தாம் ஸ்தானம் அப்படிங்கிறது பிள்ளைகள் ஸ்தானம். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக. அதே போல் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் வருவது, அதே போல் ஒரு தேவையற்ற வழக்குகள், நீங்கள் அந்த வழக்கில் எந்ததொரு ஈடுபாடும் இல்லை, அந்த ஒரு வழக்கில் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னாலும் உங்கள் மேலே ஏதாவது தேவையற்ற வழக்குகள் இப்போ வந்திருக்குவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது இந்த ஆறு ஏழு மாதத்தில். அதே போல் பன்னிரெண்டாம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால தூக்கம் இல்லாமல் ஒரு ஆறு ஏழு மாதமாக அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவு சீராக இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை எல்லாமே இருந்திருக்கும். அதே போல் வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஆறு ஏழு மாதமாக தடைகள். அதே போல் வெளிநாடு போனாலும் ஒரு நல்லதொரு கம்பெனியில் நல்லதொரு சம்பளம் இல்லை, வேலை பளு, அலைச்சல், இது போன்ற ஒரு நிலை எல்லாமே பார்த்துருந்துருப்பீங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். அப்போது இந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல நீச்சமாக இருந்ததுனால பல வகையில் சிரமங்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு குழப்பங்கள், அதே போல் வாழ்க்கையில் தடைகள், இது எல்லாமே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக. அதே போல் தகப்பனாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில கஷ்டங்கள், தகப்பனாருக்கும் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள், இது எல்லாமே இருந்திருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்போது இந்த நிலை அப்படிங்கிறது மாற இருக்கின்றது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கின்றார். இந்த தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை அப்படிங்கிறது மாறிடும். ஏன்னா செவ்வாய் ஒன்பதாம் இடத்துக்கு போன பிறகு உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு. அதே போல் வழக்குகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் எல்லாமே அதற்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைத்துவிடும். அதே போல் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் ஒரு தெளிவு கிடைக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு. அந்த மனக்குழப்பம் எல்லாம் மாறி ஒரு தெளிவு அப்படிங்கிறது கிடைத்திடும் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே குரு பகவான் தற்போது ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. குரு வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு, சனி வீட்டில் ராகு இருக்கார். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு நீண்ட தூரம், அதாவது வெளிநாடு, வெளி மாநிலத்தில், இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வளர்ந்த நாடுகளில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. நிலையான வருவாய் அப்படிங்கிறதும் கிடைக்க இருக்கின்றது. ஏன்னா குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு இன்னும் ஒரு வருடத்திற்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம். அதே போல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு சிலருக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு நிறுவனங்களில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் மிகப்பெரியதொரு பதவி, அதாவது உயர் பதவி, ஒரு மாவட்ட ஆட்சியர், அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இயக்குனர், இந்த மாதிரி தலைமை தாங்கக்கூடிய தகுதிகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் இன்னும் ஒரு வருடத்திற்குள்ள. அப்போது இந்த உயர் பதவி உங்களை தேடி வர இருக்கின்றது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்க இருக்கின்றது. குடும்பத்தில் கௌரவம் அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்க இருக்கின்றது. உங்களுடைய திறமைகள் வெளிப்பட இருக்கின்றது. வாழ்க்கையில் வந்துட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ராசியை குரு பார்க்கறதுனால நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் வளர்ச்சி, அந்த துறையில் முன்னேற்றம், அந்த துறையில் ஒரு பணப்புழக்கம் இதெல்லாம் அதிகரிக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியை குரு பார்க்கறதுனால. அதே போல் குரு வீட்டில் சனி இருப்பதனால நிலையான வருவாய் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக ஒரு சிலர் தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வியாபாரம், சொந்த தொழிலில் பெரியதொரு வளர்ச்சி அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் ராசியை குரு பார்க்கறதுனால. அப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நீண்ட கால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை தரிக்க இருக்கின்றது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க இருக்கின்றது. குடும்பத்தில் சுபகாரிய தடை விலகி குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்படி பல வகையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். இன்னும் சொல்ல போனோம்னா உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த அழுத்தங்கள், உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு சரியான தீர்வு கிடைக்க இருக்கின்றது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் வயதானவர்களுக்கெல்லாம் உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும் ராசியை குரு பார்க்கறதுனால. முக்கியமாக பணப்புழக்கம் என்பது அதிகரிக்கும். புதிய பதவிகள் தேடி வரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பார்க்கறது. அதே மாதிரி செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கு லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி இருக்கிறாரு. அப்போ அதிகார பதவிகள் அப்படிங்கிறது தேடி வரும். புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா கூட இந்த ஒரு காலம் சிறப்பான ஒரு காலம் அப்படி சொல்லிட்டு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் ஒரு காலகட்டங்கள், ஒரு நான்கு நாட்கள் மட்டும் ஒரு சில விஷயத்தை கவனமாக இருக்கணும். இந்த நான்கு நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்துக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதியான ஒரு செவ்வாய் கேதுவோட ஒரே ஸ்தானத்தில் பயணிக்கிறாங்க. அப்போது ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேதுவோட இருப்பதனால ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை உள்ள நான்கு நாட்கள் நீங்கள் புதியதொரு முடிவுகள் பார்த்தீங்க அப்படின்னா எடுக்கக்கூடாது. இந்த ஒரு காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை நம்பி யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது. இந்த ஒரு காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஏதாவது ஒரு இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் முன்பணம் கொடுக்கக்கூடாது. அதே போல் பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் அதிகமாக தலையிடக்கூடாது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்த்திடணும். அதே போல் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா தூக்கம் இல்லாமல் அவதிப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த ஒரு நான்கு நாட்களும். அதே போல் கால் பாதங்களில் கொஞ்சம் வலிபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருங்க. மேலும் மிகச்சிறந்த நன்மைகள் நடக்க வீட்டுக்கு அருகில் உள்ள செவ்வாய் பகவான் ஆலயம் சென்று வழிபடுங்கள்.